நாம வாழக்கூடிய உலகத்துல கடலுக்கு அடியில போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடை பத்தின தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். கடலுக்கு அடியில ஏன் போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்க, எதுக்காக போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்க, என்ன காரணம், எந்த விஷயம், அதெல்லாம் அந்த போஸ்ட் பாக்ஸ்ல என்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். கடலுக்கு அடியில் ஏன் போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்காங்கன்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய அந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த உலகத்துல கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒவ்வொரு நாட்டையும் ஒரு வித்தியாசமான விஷயத்தையும் ஒரு விசித்திரமான விஷயத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நாம சொல்லக்கூடிய இந்த நாட்டுல ஒரு போஸ்ட் பா போஸ்ட் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் பாக்ஸை வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் கரைகள் இருக்கும், ரோட்ல இருக்கும், சந்தில பொந்தல இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம ஊர்ல வச்சிருப்பாங்க. ஆனா இந்த நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு போஸ்ட் பாக்ஸை, அதாவது லெட்டர் போடக்கூடிய அந்த பாக்ஸை வந்து பாத்தீங்கன்னா கடலுக்கு அடியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு முப்பது அடி ஆழம், பத்து மீட்டர் சொல்றாங்க. ஸோ முப்பத்தி மூணு அடி ஆழத்துல இந்த போஸ்ட் பாக்ஸை வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஏன் வச்சிருக்காங்க, எதுக்காக வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இது எந்த நாட்டுல அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கலாம். ஜப்பான்ல இருக்கக்கூடிய பீச்சோட பக்கத்துல தான் இந்த போஸ்ட் பாக்ஸ் வந்து வச்சிருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இது சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய ஒரு விதத்துக்காக, சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய ஒரு முக்கியமான பொருட்டாவே இதை வந்து மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அதிகப்படியா சுற்றுலா பயணிகள் கடலுக்கு அடியில ஒரு போஸ்ட் பாக்ஸ் இருக்கா, ஸோ அந்த லெட்டரும் போஸ்ட் பண்ண முடியும். அந்த லெட்டர் போஸ்ட் பண்ண லெட்டர் நீங்க யாருக்கு போஸ்ட் பண்ணீங்களோ அந்த லெட்டர் அங்க போய் சேரும் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த போஸ்ட் பாக்ஸ் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போஸ்ட் பாக்ஸா பார்க்கப்படுகின்றது. இந்த போஸ்ட் பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பெரிய சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போஸ்ட் பாக்ஸ் உலக கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம்பெற்றுங்க. கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் பாக்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம இதுல யார் லெட்டரை போஸ்ட் பண்ணாலும் அந்த லெட்டரு எங்க போகணுமோ அந்த இடத்துக்கு போய் சேருது. அதனாலேயே இந்த போஸ்ட் பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உலக கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம்பெற்றிருக்குங்க. சராசரியா பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு லெட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுல போஸ்ட் பண்றதா பார்க்கப்படுது. ஸோ கடலுக்கடியில போஸ்ட் பாக்ஸ் இருக்கு, ஓகே. ஆனா அது எப்படி போஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயம் நமக்கு சந்தேகமா இருக்கலாம். அதுக்காகவே பாத்தீங்கன்னா அந்த போஸ்ட் பாக்ஸ் இருக்கக்கூடிய நிலப்ப அந்த தண்ணிக்கு மேல கியூபா டைவிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸோ அது மாதிரி டைவ் பண்றவங்க கொஞ்சம் பேர் அந்த தபால் துறையை சார்ந்தவங்களே அமைச்சிருக்காங்க. அவங்க அவங்களும் அமைச்சிருக்காங்க, உள்ளூர் வாசிகளும் வந்து பாத்தீங்கன்னா அதில் அதிகப்படியாக ஈடுபடுறாங்க சொல்லுவாங்க. வருமானத்துக்காக, சம்பளத்துக்காக வேலைக்கே வச்சிருக்காங்க. ஸோ நாம லெட்டர் எடுத்து போய் கொடுத்தா போதும், அவங்க எடுத்து போய் போட்டுருவாங்க. இல்ல நாமளே நம்ம கையால கடலுக்கு அடியில மூழ்கி போய் முப்பது அடி ஆழத்துல போடணும்னு சொன்னா அந்த எல்லா எக்யூப்மெண்ட்டும் ஆக்சிஜன் இந்த மாதிரி எல்லா செட்டிங்ஸும் நமக்கு பண்ணி நம்மளே அவங்க கூட நீந்தி உள்ள போய் அந்த போஸ்ட் பாக்ஸ்ல நம்ம போஸ்ட் பண்ண முடியும். ஸோ இது மட்டும் இல்லாம இந்த போஸ்ட் பாக்ஸ்ல நம்ம போஸ்ட் போடுறோம். நார்மலா லெட்டரை நம்ம போட்டா தண்ணியில போட்டா நனைஞ்சிருமே, இதுல மட்டும் எப்படி போஸ்ட் பண்ண முடியும், எப்படி வந்தா லெட்டர் அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்ற சந்தேகம் நமக்கே இருக்கலாம். ஏன்னா எனக்கும் அப்படியே சந்தேகம் இருந்துச்சு. முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இதுக்காகவே வாட்டர் பெயிண்ட், அதாவது வாட்டர்ல அந்த பெயிண்ட் கரையாதபடி இருக்கக்கூடிய பெயிண்ட் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்குண்டான லெட்டரும் வந்து தனிப்பட்ட முறையில. ஸோ ரெண்டு விஷயமும் அங்கதான் கிடைக்கும். நாம அங்கேயே வாங்கி நம்ம லெட்டரை எழுதி நம்ம விரும்பினவங்களுக்கோ ஆசைப்பட்டவங்களுக்கோ நம்ம சொந்தக்காரங்களும் பந்தக்காரங்க எல்லாருக்கும் நம்ம என்ன தகவல் தெரியும்னு நினைக்கிறோமோ அந்த தகவலை நம்ம தெரிவிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. உண்மையாவே அங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை அதிகப்படியா கவரக்கூடிய விதத்துல இந்த ஒரே ஒரு கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு போஸ்ட் பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கு, அதிகப்படியான வருமானத்தை அந்த இடத்துக்கு கொடுக்குது அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ ஜப்பான்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல தான் இந்த போஸ்ட் பாக்ஸ் வந்து அமைச்சாங்க. ஆனா இந்த போஸ்ட் பாக்ஸ் கிடைச்ச வரவேற்பை பார்த்து ஜப்பான்ல இருக்கக்கூடிய பல இடத்துல பாத்தீங்கன்னா பீச்சுக்கு அடியில, அதாவது பாத்தீங்கன்னா கடலுக்கு அடியில இதே மாதிரி போஸ்ட் பாக்ஸ் வந்து நிறைய இடத்துல நிறுவி இருக்காங்க. ஸோ அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இதுக்காக வராங்க. ஸ்கூபா டைவிங் பண்ணிக்கலாம், அழகா நம்ம லெட்டரை போஸ்ட் பண்ணலாம், பயங்கரமான ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்குதுன்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன, உள்ளூர் வாசிகள் அங்க இருக்கக்கூடிய அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகளுக்கு அதிகப்படியான வருமானமும் இதன் மூலியமா கிடைக்குது அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. ஒரு நாளைக்கு thousand thousand five hundred letters பாத்துக்கோங்களேன். இப்ப எந்த அளவுக்கு சேல்ஸ் அதிகமா இருக்கும், எந்த அளவுக்கு சேல்ஸ் அதிகமாகுது, இதை அதை பார்த்து என்ன பண்ணாங்க, பல இடங்கள்ல இதே மாதிரி போஸ்ட் பாக்ஸை ஜப்பான் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா கூட்டம் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல இந்த போஸ்ட் பாக்ஸ் இருக்கு அப்படின்ற விஷயத்துல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பா நீங்க எப்பனா ஜப்பானுக்கு ஒரு முறை போற மாதிரி உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சுன்னா கண்டிப்பா ஜப்பானுக்கு போனா கண்டிப்பா பீச்சில் இருக்கக்கூடிய இந்த போஸ்ட் பாக்ஸ்ல ஒரு லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு அந்த லெட்டர் வந்து சேருங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா கடலில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் எங்க இருக்கு, போஸ்ட் பாக்ஸ் எங்க இருக்கு அப்படின்ற தகவல் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சி நினைக்கிறேன். அப்படியே லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்புக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்ப செய்து வச்சுக்கிறோம். மீண்டும் நல்ல பதிவோடு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.